விவசாயம் மற்றும் கிராமப்புற முன்னேற்றத்திற்கு முன்னுரிமை அளித்து மத்திய அரசு திட்டங்களை தீட்டி வருவதாக பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார். குஜராத் கூட்டுறவு பால் விற்பனை கூட்டமைப்பின் பொன்விழா கொண்டாட்டம் அகமதாபாத்தில் உள்ள நரேந்திர மோடி ஸ்டேடியத்தில் இன்று நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட பிரதமர் மோடி பல்வேறு திட்டங்களை தொடங்கி வைத்து உரையாற்றினார். அப்போது விவசாயிகளின் நலன்களுக்காக எண்ணற்ற திட்டங்களை செயல்படுத்தி வருகிறோம். முதன்முறையாக கால்நடை வளர்ப்போர் மற்றும் மீன் வளர்ப்பாளர்களுக்கு கிசான் கிரெடிட் கார்டு வசதியை வழங்கியுள்ளோம். காலநிலை மாற்றத்தை எதிர்த்து போராடக்கூடிய நவீன விதைகளை விவசாயிகளுக்கு வழங்கியுள்ளோம். இன்று உலகின் மிகப்பெரிய பால் உற்பத்தி செய்யும் நாடாக நாம் இருக்கிறோம். 8 கோடி மக்கள் இந்தியாவின் பால் துறையுடன் நேரடியாக தொடர்புடையவர்கள். நமது பால் துறை ரூபாய் 10 லட்சம் கோடி வருவாய் ஈட்டுகிறது. பால் உற்பத்தி துறையின் வளர்ச்சிக்கு உந்து சக்தியாக பாரதத்தின் நாரி சக்தி இருப்பதாக பிரதமர் தெரிவித்தார். 50 ஆண்டுகளுக்கு முன்பு குஜராத்தின் கிராமங்களில் நடப்பட்ட மரக்கன்று இன்று பெரிய ஆலமரமாக மாறியுள்ளது. இந்த மரத்தின் கிளைகள் தற்போது நாடு மற்றும் உலகம் முழுவதும் விரிவடைந்துள்ளன. சர்க்கார் மற்றும் சேகர் ஆகிய இருவரின் அற்புதமான ஒருங்கிணைப்பு தான் உலகின் மிகப்பெரிய பால் உற்பத்தியாளராக பாரதம் உருவெடுத்துள்ளது. இன்று இந்த சிறு கால்நடை பண்ணையாளர்களின் அமைப்பு பெரிய அளவில் செயல்பட்டு வருவதாக பிரதமர் தெரிவித்தார். இந்திய பன்னாட்டு கூட்டுறவு சங்கமான அமுலின் வளர்ச்சியை பிரதமர் பாராட்டினார். இது இந்தியாவின் கால்நடை வளர்ப்பாளர்களின் வலிமையின் அடையாளமாக மாறியுள்ளது என்று கூறினார். சுதந்திரத்திற்கு பிறகு நாட்டில் பல பிராண்டுகள் உருவாக்கப்பட்டன. ஆனால் அமுல் போன்ற எதுவும் இல்லை. இன்று அமுல் இந்தியாவின் கால்நடை வளர்ப்பாளர்களின் வலிமையின் அடையாளமாக மாறியுள்ளது என்றும் அவர் கூறினார். அமுல் என்றால் நம்பிக்கை, அமுல் என்றால் வளர்ச்சி, அமுல் என்றால் பொதுமக்களின் பங்கேற்பு, அமுல் என்றால் விவசாயிகளுக்கு அதிகாரமளித்தல், அமுல் என்றால் காலப்போக்கில் நவீனத்துவத்தை ஒருங்கிணைப்பது, அமுல் என்றால் தன்னம்பிக்கை, இந்தியாவுக்கு உத்வேகம், அமுல் என்றால் பெரிய கனவுகள் என பிரதமர் குறிப்பிட்டார். இந்தியாவின் ஆன்மா கிராமங்களில் உள்ளது என்று மகாத்மா காந்தி வரிகளை மேற்கோள் காட்டிய பிரதமர், வளர்ந்த இந்தியாவை உருவாக்க இந்தியாவின் கிராமப்புற பொருளாதாரத்தை வலுப்படுத்துவது அவசியம். முந்தைய அரசாங்கங்கள் கிராமப்புற பொருளாதாரத்தின் தேவைகளை துண்டு துண்டாக்க பார்த்தன. கிராமத்தின் ஒவ்வொரு அம்சத்திற்கும் முன்னுரிமை அளித்து பணிகளை முன்னெடுத்து செல்கிறோம் என பிரதமர் மோடி தெரிவித்தார்.